ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். 48 நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம 40வது நாளில் இருக்கோம். நேற்றைய பதிவு உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாமதாரகனோட முன்னோரான சாயம் தேவன் சாமி ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள்ட்ட குரு பக்தி பற்றி எனக்கு சொல்லிக் கொடுங்க, குரு பக்தி திடமாக இருப்பதற்கு குரு பக்தியின் மகிமையை கூறுங்கள்னு சாயம் தேவன் குரு கிட்ட வந்து மன்றாடி கேட்டுக்கிட்டாரு. அதற்கு குருவும் வந்து சிவபெருமான் பார்வதி கிட்ட சொன்ன விஷயங்கள் எல்லாம் நேற்று வந்து பார்த்தோம். குருவை வணங்குவதால் என்னென்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட சொன்னதை எல்லாத்தையும் வந்து சொன்னார். நம்மளும் கேட்டோம். சாயம் தேவனுக்கு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் ஒரு கதையின் மூலமாக குரு பக்தியின் மகிமையை வந்து சொல்ல போகிறாரு. அதை தான் இன்றைக்கி நம்ம வந்து கேட்க போகிறோம். முன்பு துவஷ்ட என்ற பிராமண பாலகனுக்கு உபநயனம் செய்து வேதங்களை கற்ற ஒரு குருவிடம் அனுப்பினார்கள் அவரோட பெற்றோர்கள். துவஷ்ட என்ற ஒரு பாலகன், அவனுக்கு வந்து உபநயனம் செய்து வேதங்கள் கற்றுக்கொள்வதற்காக ஒரு குரு கிட்ட வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த பாலகனும் மிகுந்த குரு பக்தியோட வேதங்கள் எல்லாம் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குருவோட ஆசிரமத்திலே தங்கிடுறான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பெரும் காற்றுடன் கடுமையான மழை வந்து பெய்யுது. அதனால் குருவோட அந்த வீடு வந்து ரொம்ப பாழடைந்த வீடாக இருக்குது, ரொம்ப பழைய வீடாக இருக்குது. மழை ரொம்ப அதிகமாக பெய்ய பெய்ய என்ன ஆகுது, மழை நீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் இருக்க அந்த ஓட்டை மூலமாக வீட்டுக்குள்ளேயே மழை வந்து கொட்ட ஆரம்பிக்குது. அப்போது அந்த குரு என்ன பண்ணுறாரு, அந்த ஸ்வசிஷ்ட பாலகனை கூப்பிட்டு, எப்பொழுதெல்லாம் மழை பெய்யுதோ அப்பொழுதெல்லாம் இந்த வீடு வந்து ரொம்ப பாழாகி போகுது, இந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் மழை பெய்யும் போதெல்லாம் தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்குது, அதனால் மழைக்கும் காற்றுக்கும் நெருப்புக்கும் பாழாகாமல் எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு குடில், அதாவது ஒரு வீடு ஒன்றை கட்டி கொடு அப்படின்னு தன்னோட சீடனான அந்த பாலகன்ட்ட கேட்குறாரு. எப்படிப்பட்ட வீடு வேணுமா? மழைக்கும் ஒன்றும் ஆகக்கூடாதான், எவ்வளவு காற்றடிச்சாலும் எந்த சேதமும் ஏற்படக்கூடாதான், நெருப்பு வந்தால் கூட அந்த வீடு வந்து எரியக்கூடாதான், அந்த மாதிரி ஒரு வீடை வந்து கட்டி கொடுன்னு அந்த பாலகன்ட்ட கேட்குறாரு. அவர் கேட்டு முடித்தோடனே அந்த குருவோட மனைவி என்ன பண்ணுறாங்க, அந்த சீடன்ட்ட கேட்குறாங்க, அந்த பாலகன்ட்ட, யாரும் போட முடியாததும் தைக்க முடியாததும் பல நிறங்கள் கொண்டதும் எனக்கு சரியானதுமான ரவிக்கை ஒன்றை கொண்டு வா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ரவிக்கை வேணுமா? அது எப்படி இருக்கணும்னா இவங்களுக்கு மட்டும்தான் அது சரியாக இருக்கணுமா, வேற யாராலையும் அதை போட முடியாத மாதிரி இருக்கணுமா. அது மட்டும் இல்லாமல் தைக்க முடியாததும் இருக்கணுமா, பல நிறங்கள் கொண்டதுமான அழகான ஒரு ரவிக்கை வேணுமா அவங்களுக்கு. இவங்க கேட்டு முடிச்சோன்னே, குருவோட மனைவி கேட்டு முடித்தோடனே அங்கே இருக்கிற குருவோட மகன் என்ன பண்ணுறான், அண்ணான்னு கூப்பிட்றான் அந்த பையனை, அந்த பாலகன், அந்த சீடனை கூப்பிட்றான். அண்ணா, எனக்கு மண் வந்து ஒட்டாத மாதிரியும் தண்ணீர் மேல் நடக்கக்கூடியதும் எப்பொழுதும் எனக்கு சரியாக இருக்கும்படியான காலணிகள், ஒரு செருப்பு வாங்கி கொடுங்க அண்ணான்னு கேட்குறான். ஒரு செருப்பு வேணுமா அந்த பையனுக்கு, குருவோட பையனுக்கு. அது எப்படிப்பட்ட செருப்பாக இருக்கணும்னா மண் வந்து ஒட்டக்கூடாதான், தண்ணீர் மேல் நடக்கணுமா. அந்த செருப்பு போட்டால் தண்ணீர் மேலேயே நடக்கணுமா. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே அந்த செருப்பு சரியாகவே இருக்கணுமா அவனுக்கு. அது எப்படி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் வளர வளர செருப்பு சைஸ் மாறிக்கிட்டே தானே இருக்கும், பத்தாதுல்ல. ஆனால் இந்த பையன் இப்படிலாம் கேட்குறான். அந்த பையன் கேட்டு முடிச்சோன்னே, குருவோட மகன் கேட்டு முடித்தோன்னே அந்த சீடன்ட்ட குருவோட மகள் கேட்குறாங்க. அந்த பொண்ணு என்ன கேட்குதுன்னா, அந்த குழந்தை, எனக்கு காதுகளுக்கு வந்து தோடுகள் வேணும் அண்ணா, அப்புறம் விளையாடுவதற்கு பொம்மை வீடு வேணும். அந்த பொம்மை வீடு எப்படி இருக்கணும்னா, ஒரே ஒரு தூண் மேலே தான் அந்த பொம்மை வீடு வந்து நிற்கணும். ஒரே ஒரு தூண் மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும். அது வந்து யானையோட தந்தத்தினால் செய்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து உடையாததும் என்னுடன் கொண்டு போவதற்கு தகுந்ததாகவும் இருக்கணும். அது வந்து உடையவே கூடாது. நான் எங்கே போனாலும் அதை எடுத்துகிட்டு போகிற மாதிரியே இருக்கணும். அதை நான் தள்ளிக்கிட்டு போகிறதுக்கு சக்கரங்களும் இருக்கணும் அந்த வீட்டில். இந்த மாதிரி எனக்கு ஒரு பொம்மை வீடு வந்து வேணும். அந்த பொம்மை வீட்டை நான் வந்து மடித்து கூட வந்து வைக்கிற மாதிரி இருக்கணும். மடிச்சும் கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்கணும், சக்கரம் வைத்து தள்ளிக்கொண்டு போகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பொம்மை வீடு செஞ்சு கொடுங்கன்னான்னு அந்த பெண்ணு வந்து கேட்குறான், அந்த குழந்தையும் கேட்குறான், குருவோட குழந்தை. இதை கேட்ட அந்த சீடனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி ஓகே, குரு சொல்லிட்டாரு, குருவோட வீட்டில் இருக்கவங்க கேட்குறாங்க, அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். குருக்கிட்ட வந்து அனுமதியெலாம் வாங்கிக்கிட்டு, குருவே இதெல்லாம் நான் செஞ்சு கொண்டுட்டு வரேன், எனக்கு வந்து அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்புறான். குருவோட அனுமதியோடு கிளம்புறான். ஒரு காட்டு வழியாக நடந்து போயிட்டுருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னென்ன கேட்டிருக்காங்க, மழையிலையும் பாதிப்பு வந்து உண்டாகக்கூடாது, நெருப்புலையும் எரியக்கூடாது, காற்றடிச்சாலும் ஒன்றாகக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு வீடு வேணும். அப்புறம் வந்து குருவோட மனைவிக்கு வந்து இது வரைக்கும் யாருமே போடாத மாதிரி, தைக்க முடியாத மாதிரி பல நிறங்கள் கொண்ட அழகான ரவிக்கை வேணும். அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் அந்த ரவிக்கை வந்து சரியாக வந்து பொருந்தணும், அந்த மாதிரி அளவில் இருக்கணும். குருவோட மகனுக்கு என்ன வேணும், தண்ணீர் மேல் நடக்கணும். அந்த செருப்பு, அதாவது ஒரு செருப்பு கேட்குறான் அந்த பையன், தண்ணீர் மேலே நடக்கணுமா அந்த செருப்பை போட்டால். அது மட்டும் இல்லாமல் மண் வந்து ஒட்டக்கூடாதான், செருப்பில் மண் ஒட்டக்கூடாதான். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே அந்த செருப்பு அவனுக்கு சரியாகவே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு செருப்பை கேட்குறான் குருவோட பையன். குருவோட மகள் அந்த குழந்தை என்ன கேட்குதுன்னா, பொம்மை வீடு வேணுமா, காதுகளுக்கு தோடு வேணுமா. அந்த பொம்மை வீடு தான் ஹைலைட் இருக்கிறதுலே. யானை தந்தத்தால் செஞ்சுருக்கணுமா. அது மட்டும் இல்லாமல் எப்போதும் உடையவே கூடாதான், ஒரே ஒரு தூண் மேலே நிற்கிற மாதிரி இருக்கணுமா, அதை எங்கே கொண்டுட்டு போனாலும் இழுத்துட்டு போகிற மாதிரி சக்கரங்கள் இருக்கணுமா. அப்புறம் என்ன அந்த வீடை வந்து மடித்து கூட கொண்டு போகிற மாதிரி இருக்கணுமா. இந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் வீடெல்லாம் வேணுமா அந்த குழந்தைக்கு. இது எல்லாத்தையும் நிறைவேற்றணும். என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், ஒன்றும் புரியல. யாருக்கிட்ட உதவி கேட்குறது அப்படின்னு தெரியாமல் நடந்து போயிட்டு இந்த யோசனையெல்லாம் போய்கிட்டே இருக்குது. யோசிச்சுட்டு போய்கிட்டே இருக்கும்போது ஆணித்தனமாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்புகிறான். என்னோட குரு உதவி செய்தால் மட்டும்தான் இதை நான் செய்ய முடியும். குரு இருக்கார்ல, நான் குருவோட பேச்சை கேட்டு தானே இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவர் தானே கேட்டிருக்காரு, அப்போனா இதை செய்கிறதுக்கும் எனக்கு வந்து சக்தியை கொடுப்பார், வழியை அவர் காமிப்பார், பாதையை காமிப்பார். அவர் இருக்கும்போது நான் எதுக்கு பயப்படணும், குரு இதுக்கு ஏதாவது ஒரு பாதையை காமிப்பார்னு அவனும் நம்பிக்கையோடு அந்த காட்டு பகுதியில் நடந்து போய்கிட்டே இருக்கான். போகும்போது ஒரு மகானை வந்து பார்க்குறான். ஒரு மகான் எதிர்த்த மாதிரி ஒரு முனிவர் வராரு, ஒரு சாமியார்னு வச்சுக்கோங்களேன். அவர் அவனை பார்த்து கேட்குறாரு, தம்பி நீ எங்கேப்பா போயிட்டுருக்க?
ஏன் உன்னோட முகம் வந்து ரொம்ப கவலையாக இருக்குது, என்னென்னு சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. அவரை பார்த்த உடனே இந்த தத்வஷ்டன் அந்த சீடனுக்கு, அந்த பாலகனுக்கு ஒரு மன நிம்மதி வருது. நம்மளோட குருவே நம்மளை காப்பாற்றுவார், நமக்கு வந்து பாதையை ஏற்படுத்தி கொடுப்பாரு, இதெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு உதவி செய்வார். நம்ம நம்பிக்கையோடு நடந்து போயிட்டு இருக்கும்போது, அந்த எண்ணத்தோடு நடந்து போயிட்டு இருக்கும்போது எதிர்த்த மாதிரி ஒருத்தர் வந்து உனக்கு என்னப்பா வேணும், ஏன் பிரச்சனை, என்ன பிரச்சனை, ஏன் உன் முகம் கவலையாக இருக்குன்னு கேட்குறத அவன் பார்த்த உடனே அவனுக்கு என்ன தோணுதுன்னா, தன்னோட குருவே தான் இந்த ரூபத்தில் வந்து தன் முன்னாடி வந்து தோன்றி இருக்காரு அப்படின்னு அவன் வந்து நினைக்கிறான். அவரை வணங்கி, ஐயா, யாரும் இல்லாத இந்த காட்டில் உங்களை பார்த்தவுடன் சாட்சாத் அந்த ஈசன் தான் நீங்கள் என்று தோன்றியது. உங்கள் தரிசனத்தினால் என் மனம் நிம்மதி அடைந்து ஆனந்தமாயின என்று கூறி தன் குரு குடும்பத்தார், அவங்களோட குருவோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் கேட்டாங்களே, குருவோட மனைவி, மகன், மகள் எல்லாரும் கேட்டதை எல்லாத்தையும் சொல்கிறான் அந்த பையன். இதெல்லாம் கேட்டிருக்காங்க, இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு வந்து செய்து கொடுக்கறது அப்படின்னு எனக்கு வந்து வழி தெரியல, எனக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, நீங்கள் தான் எனக்கு வந்து வழி காட்டுறேன், நீங்கள் தான் எனக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு அந்த மகானை பார்த்து அந்த பையன் கேட்குறான். அந்த மகான் சொல்கிறாரு, அப்பனே, வேண்டியது எல்லாம் நிறைவேறும். விசுவேஸ்வரன் காசியில் இருக்கையில் கடினமானது ஏதுமில்லை. சிவபெருமான் காசி விஸ்வநாதர் காசியில் இருக்கும்போது எதுவுமே சாத்தியமில்லைங்கிறதே கிடையாது, அவர் பார்த்துக்குவார். நீ காசிக்கு சென்று விஸ்வநாதரை பூஜை செய், உனக்கு எல்லாமும் கிடைக்கும், நீ கேட்கறது எல்லாம் அவர் கொடுப்பாரு. அவர் வரத்தில் பிரம்மா முதலிய தேவர்கள் எல்லாம் வேண்டியதை பெற்று பெரும் மகிமையை பெற்றார்கள். கேவலம் ஒரு வாய் பால் கேட்ட உபமன்யுவிற்கு அவர் பாற்கடலையே தந்த தயாளமானவர் என்று கூறினார். அதை கேட்ட தத்வஷ்டன் அந்த சீடன் என்ன பண்றான், சுவாமி, எனக்கு குரு சேவை தவிர வேறொன்றுமே தெரியாது. அந்த தத்வஷ்டன் அந்த சீடன் சொல்றான், சுவாமி எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு வந்து குருக்கு சேவை செய்கிறது மட்டும்தான் தெரியும், காசிக்கெல்லாம் எப்படி போகணும், காசிலாம் எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது சாமி, அப்படி இருக்கும்போது நான் எப்படி காசிக்கு போவேன் அப்படின்னு கேட்குறான். நீங்கள் தான் எனக்கு வந்து உதவி செய்யணும், காசி எங்கே இருக்குன்னு எனக்கு வந்து சொல்லுங்கள். உடனடியாக அந்த மகான் சொல்கிறாரு, மகனே, காசிக்கு உன்னை நானே வந்து கூட்டிகிட்டு போகிறேன், உன்னால் எனக்கு காசி விஸ்வநாதரின் தரிசனமும் கிடைக்கும், நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா, உன்னை கூட்டிகிட்டு போகிறதுனால அந்த காசி விஸ்வநாதரோட தரிசனமும் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகான் அவரோட சக்தியினால ஒரே நொடியில அந்த பையனை காசிக்கே கூட்டிகிட்டு போயிட்டாரு. ஒரே நொடியில கண்ணிமைக்கும் நேரத்துல அவனை காசிக்கே கூட்டிகிட்டு போயிட்டாரு. அவர்கள் இருவரும் காசியை அடைந்ததும் அங்கு பூஜை செய்ய வேண்டிய விதத்தை வந்து சொல்லி கொடுக்குறாரு. எப்படிலாம் பூஜை செய்யணும் அப்படின்னு அந்த மகான் அந்த பையனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. முதலில் விஸ்வேஸ்வரரின் தரிசனம், அந்தர்குகை, தெற்கு வடக்கு மாசை யாத்திரை, பஞ்சக்ரோஷ யாத்திரை, கங்கையில் நீராடுதல், தானம், அர்ச்சனை, சிரார்த்தங்கள் விடுதல், பிறகு அன்னபூர்ணா விஸ்வேஸ்வரர் பிந்து மாதவ டுண்டி விநாயகர், தண்டபாணி, காலபைரவர், குகை, குகை காசி, மணிகர்ணிகா முதலானவற்றை தரிசித்து பூஜை செய்து உன் பேரிலே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய். இப்படி செய்தால் உனக்கு விஸ்வேஸ்வரரின் அருள் கிடைத்து உன் குரு பக்தி திடம் பெற்று ஈசனின் தரிசனம் கிடைக்கும். அப்பொழுது நீ உன் குருவுக்கு கொடுக்க வேண்டியது எல்லாம் செய்யலாம் என்று அவர் அங்கே சொல்லிட்டு அந்த மகான் மறைஞ்சும் போயிடுறாரு. தத்வஷ்டன் ஆச்சரியத்துடன், ஆகா, நான் ஈசனை பற்றி தவம் செய்யவில்லை, எனினும் என் குரு பக்தியினால் அந்த மகேசனே இந்த மகான் ரூபத்தில் எனக்கு தரிசனம் தந்தார் என்று எண்ணி மகான் சொன்னது போலவே காசியில் செய்ய வேண்டிய பூஜைகள் அனைத்தும் செய்து தன் பேரில் ஒரு லிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்து விஸ்வேஸ்வரரிடம் சென்று அவரை தியானம் செய்தார். உடனே விஸ்வநாத லிங்கத்தில் சங்கரர் தரிசனம் தந்து, உன் குரு பக்திக்கு உவந்தேன், என்ன வரம் வேண்டுமோ கேள் என்றார். அவன் உடனடியாக குருவும் குரு குடும்பத்தினரும் கேட்டதை எல்லாம் சொல்லி இவை எனக்கு தர வேண்டும் என்று அந்த பையன் வேண்டி கேட்டுக்கிறான். அவன் கேட்ட வரமளித்து சங்கரன், அப்பனே, உன் திடமான குரு பக்தியினால் நீ பெரும் புகழை அடைவாய், நீ விஸ்வகர்மா என்ற உலகை உருவாக்கக்கூடியவனாய் ஆவாய் என்று ஆசி கூறி மறைந்து போறாரு. தத்வஷ்டன் சந்தோஷமடைந்து குருவிடம் சென்று அவர்கள் கேட்டவற்றை உருவாக்கி கொடுக்கிறான். அதை பார்த்த குரு மிகவும் சந்தோஷமடைந்து, உனக்கு ஞானம், கல்வி, எல்லா சித்திகளும் நவ அதாவது 9 நிதிகளிலும் பெருமை கிடைக்கும். நீயும் உன் முன்னோரும் எல்லா செல்வமும் பெற்று பெரும் பெயருடன் நீண்ட காலம் வாழ்வீர்கள் என்று ஆசி வழங்குறாரு அவரோட குரு. சுவாமி ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சொன்ன இந்த கதையை கேட்டு சாயம் தேவன் ஆனந்தப்பட்டு அவரோட பாதங்களை தொட்டு வணங்கி, தேவா, எனக்கு குருவின் மேல் அதே போன்ற திடமான பக்தி இருக்க ஆசீர்வதியுங்கள்னு ஆசீர்வாதம் கேட்கிறாரு. அது மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. நீங்க இந்த காசி யாத்திரை பற்றிலாம் சொன்னீங்களே, அங்கெல்லாம் போகணும், இங்கே இங்கெல்லாம் போய் சாமி கும்பிடணும், இப்படிலாம் பூஜை பண்ணணும், இப்படிலாம் லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணி இப்படிலாம் பூஜை பண்ணணும் அப்படிலாம் சொன்னீங்களே, இந்த காசி யாத்திரை பற்றி நீங்கள் சொல்லும்போது நானே நேரில் வந்த மாதிரி இருந்துச்சு, இது கனவா நனவானே தெரியல எனக்கு அப்படின்னு பக்தியோட குருவை வணங்கி துதித்து பாடுறாரு. சாயம் தேவனால் எப்படியெல்லாம் குருவை வந்து புகழ்ந்து பாட முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் புகழ்ந்து பாடுறாரு பக்தியோட. இதை கேட்ட ஸ்ரீ குரு சந்தோஷமடைந்து அவரையும் மனைவி மக்களையும் தன் அருகில் உட்கார வைத்து கொண்டு அவர்களின் நலம் விசாரிக்கிறார். சாயம் தேவனும் சுவாமிகளுக்கு வந்து அவரோட குடும்பத்தில் இருக்கவங்களாம் யார், என்ன, இவன் என்னோட மனைவி, என்னோட பையன், இது எல்லாத்தையும் வந்து சொல்கிறார், அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. பிறகு தன் இரு மகன்களை அவர் பாதங்களை தொட்டு வணங்க சொல்கிறாரு. தன்னோட பசங்களை என்ன பண்ணுறாரு, குருவோட பாதங்களை தொட்டு வணங்குங்கன்னு சொல்கிறாரு.
சுவாமி அவர்களின் தலையில் கையை வைத்து ஆசி வழங்குறாரு. சாயம் தேவனோட மூத்த மகன் நாகநாதனை பார்த்து, இவன் நீண்ட ஆயுள் பெற்று செல்வந்தனாய் வாழ்வான், இவன் பெயர் புகழுடன் வாழ்வான். இனிமேல் முகமதிய மன்னரின் வேலையை விட்டு இங்கே என் சேவை செய்து கொண்டு இருங்கள். என் அனுகிரகத்தினால் உங்கள் வம்சம் மேலோங்கி புகழ் பெறும். நீங்கள் எல்லோரும் சங்கமத்தில் நீராடி அரச மரத்திற்கு பூஜை செய்து வாருங்கள் என்று கூறினார். சாயம் தேவனும் அப்படியே செய்து ஸ்ரீ குருவிடம் வந்தார். அன்று பாத்திராபத மாதம் வளர்பிறை சதுர்த்தி ஆனதினால் பக்தர்கள் எல்லாம் குருமூர்த்தியிடம் வந்து அவரையே அனந்த ரூபமாக நினைத்து பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சாயம் தேவன்கிட்ட சொல்றாரு, இன்று அனந்த விரதம் செய்யும் நாள். பக்தர்கள் எல்லாரும் அனந்தனை பூஜிக்கிறார்கள். நீயும் இன்று அனந்த விரதத்தை செய் என்றார். அதற்கு சாயம் தேவன், தேவா, நீங்கள் தான் எங்களுக்கு அனந்தன். உங்கள் பாத சேவையே எங்களுக்கு அனந்த விரதமாகும். ஆகையால் வேறு அனந்த விரதம் எதற்கு என்றார். சுவாமி அதற்கு சொல்றாரு, மகனே, அப்படி சொல்லாதே, என் பேச்சை கேட்டு விரதம் செய். இல்லப்பா, அப்படிலாம் சொல்லக்கூடாது, நீ அனந்த விரதம் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. முன்பு கவுண்டின்யர் என்ற ரிஷி இந்த விரதத்தை செய்து பெரும் புண்ணியத்தையும் புகழையும் பெற்றார். அதனால நீயும் அனந்த விரதம் செய்து அதோட நன்மையை நீ வந்து பெறணும். சுவாமி இப்படி சொன்ன உடனே சாயம் தேவனும், சரிங்க சுவாமி, நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிறேன். அனந்த விரதம் செய்து நன்மை அடைந்தவர்கள் பற்றி நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அனந்த விரதத்தை வந்து எப்படி செய்யணும்னு எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க சாமி. அனந்த விரதம் செய்து என்னென்னலாம் நடந்திருக்கு, எத்தனை பேருக்கு எவ்வளோ நல்லது நடந்திருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். முக்கியமாக அனந்த விரதம் வந்து எப்படி செய்யணும், எப்படி அந்த விரதம் இருக்கணும், அதையும் எனக்கு கற்றுக் கொடுங்க சுவாமின்னு சாயம் தேவன் கேட்குறாரு. நம்ம நாளைக்கு சுவாமிகள் வந்து அனந்த விரதம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நன்மை அடைந்தவர்கள், இந்த அனந்த விரதம் செய்து நன்மை அடைந்தவர்கள்லாம் யார் யார், அவங்களுக்கெல்லாம் என்னென்ன நடந்தது, அது எல்லாத்தையும் நம்ம நாளைக்கு பதிவில் பார்க்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.